அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்தையும் படைத்து பரிபாலித்து பரிபக்குவப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சகாபாக்கள், சகாபிய பெண்மணிகள், இறை நம்பிக்கை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மூமினான ஆண்கள் பெண்கள், கடமையாக்கப்பட்ட இந்த ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் உண்டாகட்டுமாக என்று துவா செய்தவனாக இந்த ஜும்மாவுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை நம்பிக்கையாளர்களுக்கு தன்னுடைய வேதத்தின் மூலமாக ஏராளமான அறிவுரைகளை வழங்கியிருக்கின்றார். நாளை மறுமையுடைய வாழ்க்கையில் இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக திருமறை குர்ஆனின் வழியாக ஏராளமான அறிவுரைகளை இறை நம்பிக்கையாளர்களுக்காக வழங்கியிருக்கின்றார். ஒரு இறை நம்பிக்கையாளருடைய பண்புகளை பற்றி எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை பற்றியும் திருமறை குர்ஆனிலே இறைவன் உபதேசித்திருக்கின்றார். ஒரு இறை நம்பிக்கையாளர் என்னென்ன மாதிரியான பண்புகள் உடையவனாக இருக்க வேண்டும், அவனுடைய குணங்கள் எப்படி அமைய வேண்டும் என்பதையெல்லாம் திருமறை குர்ஆனில் இறைவன் ஏராளமான இடங்களில் சுட்டி காட்டுகின்றார். ஒரு இறை நம்பிக்கையாளன் எந்தெந்த காரியங்களை எல்லாம் செய்ய வேண்டும், என்னென்ன நன்மையான காரியங்களை எல்லாம் தன்னுடைய வாழ்நாளில் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் என்பதையும் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே இறை நம்பிக்கையாளர்களுக்கு அறிவுரையாக சொல்லி காட்டுகின்றார். எந்தெந்த காரியங்களை எல்லாம் விட்டு விலகி இருக்க வேண்டும் என்பதையும் இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். திருமறை குர்ஆனிலே இறை நம்பிக்கையாளருடைய பண்புகளை பற்றி சொல்லி காட்டுகின்ற பொழுது மூன்றாவது அத்தியாயத்திலே இறுதி வசனங்களிலே இறைவன் சொல்லி காட்டுகின்றான். ஒரு அழகான உரையாடலை போன்று சொல்லி காட்டுகின்றான். திருமறை குர்ஆனிலிருந்து இறை நம்பிக்கையாளர்கள் என்னென்ன மாதிரியான படிப்பினைகளை எல்லாம் பெறுவார்கள், அப்படி படிப்பினை பெறக்கூடிய இறை நம்பிக்கையாளர்கள் இறைவனிடத்தில் எதையெல்லாம் பிரார்த்திப்பார்கள், எந்த மாதிரியான தன்மைகளோடு நடந்து கொள்வார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே ஒரு உரையாடலை போன்று வசனங்களை இறக்கி அமைத்து வைத்திருக்கின்றார். அந்த வசனங்களை படித்து பார்த்தோம் என்று சொன்னால் இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கக்கூடிய நாம் படிப்பினை பெற வேண்டிய ஏராளமான விஷயங்களை இறைவன் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். தன்னுடைய வேதத்தில் மூன்றாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது வசனத்திலிருந்து இருநூறாவது வசனம் வரைக்கும் வரக்கூடிய வசனங்களை படித்து பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை பற்றி சொல்லி காட்டுகின்றான். வானங்கள் பூமி இவற்றுடைய ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்வுக்கே உரியது. வானத்தில் இருக்கக்கூடிய அனைத்தினுடைய விஷயங்களிலேயும் பூமியினுடைய அனைத்து நடவடிக்கைகளிலேயும் அல்லாஹுதான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு பொருளின் மீதும் அல்லாஹ் ஆற்றலுடையவன். அல்லாஹ்வுடைய ஆற்றலை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வானம் பூமி அனைத்து பொருட்களுடைய விஷயங்களிலேயும் அல்லாஹ் ஆட்சி செய்யக்கூடியவனாக ஆற்றலுடையவனாக இருக்கிறான் என்று சொல்லி அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வானங்கள் பூமி படைத்திருப்பதிலேயும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலேயும் அறிவுடைய மக்களுக்கு பல சான்றுகள் உள்ளன. இந்த வானம் பூமி இருக்கிறத, இந்த வானம் பூமியினுடைய படைப்புகளிலேயும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலேயும் அறிவுடைய மக்களுக்கு பல சான்றுகள் உள்ளன. ஒவ்வொரு நாளும் நாம் காலை பொழுதை அடைகின்றோம், இரவு நேரங்களை சந்திக்கின்றோம். இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் இதையெல்லாம் திட்டமிட்டு இயக்கக்கூடிய ஒரு இயக்க இயக்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இயக்கிக் கொண்டிருப்பவன் ஒருவன் இருக்கிறான். இதெல்லாம் அதாக சூரியன் வருவதும் தானாக மறைவதும் சந்திரன் வருவதும் இதெல்லாம் மற்றவர்களை சொல்வதை போன்று இயற்கையாக நடப்பது கிடையாது. இந்த காரியங்கள் எல்லாம் ஒரு திட்டையற்ற ஒரு திட்டமிட்ட வரமுறையின் அடிப்படையில் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் இயக்கிக் கொண்டிருப்பவன் ஒருவன் இருக்கிறான். அது யாருன்னு பார்த்தால் அறிவுடைய மக்கள் அதிலிருந்து சான்றுகள் பெறுவார்கள். இதெல்லாம் தானாக நடக்கலை, இயற்கையாகலாம் எதுவும் நடக்கலை, இது எல்லாவற்றையும் இயக்கிக் கொண்டிருப்பவன் ஒருவன் இருக்கிறான் என்று சொல்லி அறிவுடைய மக்கள் அதை உணர்ந்து கொள்வார்கள் அப்படின்னு அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லிட்டு அந்த அறிவுடைய மக்களுடைய தன்மைகளை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்று சொன்னால், அவர்கள் நின்றவாறும் அமர்ந்தவாறும் படுத்தவாறும் அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். அவருடைய தன்மைகள் எப்படி இருக்கும் என்று பார்த்தால், அவர்கள் நின்ற நிலையிலேயும் அமர்ந்த நிலையிலேயும் படுத்திருக்கக்கூடிய நிலையிலேயும் அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள்.
வானங்கள் பூமி படைத்திருப்பதை பற்றி சிந்தித்து பார்ப்பார்கள். இந்த வானம் இருக்கிறது, இந்த வானம் எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கிறது? இது சாதாரண ஒரு படைப்பு கிடையாது. நம்ம கண்ணுக்கு மேலே ஏற்றி பார்த்தோம் என்று சொன்னால், தலையை உயர்த்தி பார்த்தோம் என்று சொன்னால் சாதாரணமாக தெரியக்கூடிய ஒரு படைப்பு. இது சாதாரண படைப்பா அப்படின்னு பார்த்தால் பிரம்மாண்டமான ஒரு படைப்பு, மனிதனுடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு படைப்பு. திருமுறை குர்ஆன்ல அல்லாஹ் பல இடங்களில் சொல்லி காட்டுகின்றான். எந்த விதமான தூண்களுமே இல்லாமல் உங்களுக்கு மேலே நாம் வானத்தை உயர்த்தி வைத்திருக்கிறோம். நம்ம பார்க்குறோமே வானம், இந்த வானத்தினுடைய படைப்பை பற்றி பார்த்தோம் என்று சொன்னால் நாம் வாழக்கூடிய பூமியை போன்று பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான கோள்கள் நம்மளுடைய வானத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாம் நமக்கு தலைக்கு மேலே இருந்து கொண்டிருக்கிறது. பல அண்ட சராசரங்கள் வானத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாமே எந்த விதமான தூண்களும் இல்லாமல் இறைவன் படைத்து வைத்திருக்கிறான். நமக்கு மேலே அப்படியே மிதந்துக்கிட்டு கொண்டிருக்கிறது. ஒரு சாதாரணமாக ஒரு கட்டிடம் நிலத்திலே நிற்க வேண்டும் என்று சொன்னால் அஸ்திவாரம் போடும். அஸ்திவாரம் பலமில்லை என்று சொன்னால் அந்த கட்டடம் நிற்காது, ஆடி போயிடும். எவ்வளவோ அஸ்திவாரங்கள் பலமாக போடக்கூடிய கட்டடங்கள் கூட நிலநடுக்கம் வர்றப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கட்டடம் இடிபாடுகளை சந்திக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு சாதாரண ஒரு கட்டடத்திற்கு அவ்வளவு அஸ்திவாரங்களை நாம் கவனம் செலுத்தி போடுகின்றோம், அவ்வளவு விதமான வலிமையுடைய கம்பிகளை போடுகிறோம். அந்த கட்டடம் தேவை கட்டடம் தேவதற்கு என்னென்ன வலிமையான பொருட்களை சேர்க்க முடியுமோ அவ்வளவையும் சேர்க்கிறோம் ஒரே ஒரு கட்டடத்திற்கு. ஆனால் நம்ம தலைக்கு மேலே இருக்கக்கூடிய வானத்தை பற்றி சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் பலவிதமான கற்பனைக்கும் அப்பாற்பட்ட ஒரு படைப்பாக இருக்கிறது. பல மலைகள் வானத்தின் மேலே இருந்து கொண்டு இருக்கிறது. சந்திரனை போய் ஆய்வு செய்ய போறேன்னு போகிறாங்க, செவ்வாயை போய் ஆய்வு செய்ய போறேன்னு போகிறாங்க. அங்கே சொல்லக்கூடிய செய்திகள் என்னவா இருக்குன்னு பார்த்தால், அங்கே இப்போ இருக்கிற மாதிரியான கடல்கள் அங்கே இருக்கிறது. ஒரு காலத்தில் அங்கே கடலாக இருந்துச்சு, அதெல்லாம் உருகி போயிடுச்சு. பல மலைகள் இருக்கிறது. இந்த மலைகள் எல்லாம் அந்தரத்தில் அல்லாஹ் நிப்பாட்டி வைத்திருக்கிறான். பல மலைகளை அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கிறான், வானத்தில் அந்தரத்தில் நிப்பாட்டி வைத்திருக்கிறான். நாம் இங்கேருந்து பார்க்கிறோமே நட்சத்திரங்கள் பார்ப்பதற்கு சின்ன லைட்டு மாதிரி தெரியுது. அந்த ஒரு நட்சத்திரத்தை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த பூமியை கொண்டு போய் ஒரு நட்சத்திரத்துக்குள்ளே வச்சிடலாம். ஒரு நட்சத்திரத்துக்குள்ளே ஒரு பூமியை கொண்டு போய் வச்சிடலாம். அப்போ எத்தனை கோடிக்கணக்கான நட்சத்திரங்களை நாம் தலைக்கு மேலே பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஒரு படைப்பை பற்றி சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் மனிதனுடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். வானம் என்பது மனிதனுடைய கற்பனைக்கு அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அப்போ அந்த வானத்தை பற்றி அவர்கள் சிந்திப்பார்கள், பூமியை பற்றி சிந்திப்பார்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான், இந்த பூமியை மனிதனுக்கு உயிரினங்களுக்கு வசிப்பதற்கு ஏற்ற இடமாக நாம் ஆக்கி வைத்திருக்கிறோம். மனிதனுக்கு தேவையான உயிரினங்களுக்கு தேவையான எல்லாவற்றையுமே நாம் இங்கேயே உற்பத்தி செய்து கொடுக்கிறோம். உங்களுடைய எல்லா விதமான காரியங்களுக்கும் தேவையான உணவுப் பொருட்களை இங்கிருந்தே நாம் உற்பத்தி செய்கிறோங்கிறான். வேறு எந்த ஒரு கோள்லையும் கிடையாது. மனிதனாக இருந்தாலும் மற்ற ஜீவராசிகளாக இருந்தாலும் போய் இது மாதிரி வாழ முடியுமா அப்படின்னு பார்த்தால் நம்மளை மாதிரி எல்லாம் பூமியில் வாழ மாதிரி மற்ற கோள்களில் போய் வாழ முடியாது. உணவு உண்ண முடியாது, நடக்க முடியாது, நிற்க முடியாது. எல்லாவற்றிற்கும் ஏற்ற ஒரு இடமாக அல்லாஹ் எதை ஆக்கி வைத்திருக்கிறான்னு சொன்னால் இந்த பூமியை ஆக்கி வைத்திருக்கிறான். நிற்கிறோம், நடக்கிறோம், படுக்கிறோம், சாதாரணமாக எந்திரிச்சு போகிறோம், இதெல்லாம் நமக்கு சர்வ சாதாரணமாக தெரிகிறது. ஆனால் வானத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அல்லது மற்ற கோள்களை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் எந்த கோள்கள்லையும் போய் மனிதனால் இருக்க முடியாது, எந்த கோள்கள்லையும் போய் மனிதனால் சுவாசிக்க முடியாது, உணவு உண்ண முடியாது, இயற்கையான இது போன்ற ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது. அல்லாஹ் எப்படி வச்சிருக்கிறான்? இந்த பூமியை உயிரினங்களுக்கு தேவையான அனைத்தையும் படைத்து இங்கே வசிப்பதற்கு ஏற்ற இடமாக பூமியை படைத்து வைத்திருக்கிறான் அல்லாஹ். அப்போ இறை நம்பிக்கையாளர்கள் வானத்தை பற்றி சிந்திப்பாங்க, பூமியை பற்றி சிந்திப்பார்கள். அப்படி சிந்திச்சுட்டு சொல்லுவாங்களா, எங்கள் இறைவா, இது எல்லாவற்றையும் நீ வீணாக படைக்கவில்லை. இந்த வானத்தை படைத்திருக்கிறதும் சரி, இந்த பூமியை படைத்து வைத்திருப்பதிலையும் சரி, வீணாகலாம் படைக்கல. ஏதோ ஒரு பூமி இருக்கிறது, கொஞ்ச காலம் நம்ம வாழ போகிறோம், இதுக்கப்புறம் இந்த பூமி ஒன்றும் இல்லாமல் போக போகுது, வானம் இருக்கிறது அது ஒரு படைப்பு அப்படின்லாம் கிடையாது. இறைவன் எல்லாவற்றையும் ஒரு காரணத்தோடு படைத்து வைத்திருக்கிறான். எல்லாவற்றையும் இறைவன் ஒரு தக்க காரணத்தோடு படைத்து வைத்திருக்கிறான். எதையுமே வீணாக இறைவன் படைக்கவில்லை, ஒவ்வொரு பொருளையும் ஒரு காரணத்தோடு படைத்து வைத்திருக்கிறான்னு சொல்லிட்டு அந்த இறை நம்பிக்கையாளர்கள் சொல்வார்களாம், எங்கள் இறைவா, இதை எல்லாவற்றையும் நீ வீணாக படைக்கவில்லை, நீ தூயவன், நரகத்தினுடைய வேதனையிலிருந்து எங்களை காப்பாயாக. இறை நம்பிக்கையாளர்கள் அந்த இடத்துல பிரார்த்தனை செய்வாங்க. எப்படி பிரார்த்தனை செய்வாங்கன்னா, இந்த படைப்புகளை எல்லாம் பற்றி சிந்தித்து விட்டு அல்லாஹ்விடத்துல சொல்லுவாங்களா, இறைவா, இந்த படைப்புகளை எல்லாம் நீ வீணாக படைக்கவில்லை, ஒரு காரணத்திற்காக படைத்திருக்கிறாய், நீ தூயவனாக இருக்கிறாய், எனவே எங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பாயாக.
நரகத்தினுடைய வேதனையிலிருந்து எங்களை காப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வார்கள். அந்த இறை நம்பிக்கையாளர்கள் அடுத்து சொல்லுவாங்களா, எங்கள் இறைவா, நீ யாரை நரகத்தில் நுழைய வைத்து விட்டாயோ, நரகத்திற்கு போவதற்கு யாரை நீ அனுப்பி விட்டாயோ அவர்களை நீ இழிவுபடுத்தி விட்டாய். நரகத்துக்கு போகிறாங்களே, அந்த வாழ்க்கை என்பது அல்லாஹுவினால் கொடுக்கக்கூடிய ஒரு இழிவான வாழ்க்கை. நரகத்தினுடைய வாழ்க்கை என்பது இழிவான ஒரு வாழ்க்கை. நரகத்தில் நிம்மதியாக ஒரு மனிதன் வாழ முடியுமா? திருமுறை குர்ஆனில் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் நரகத்தினுடைய தன்மைகளை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நரகம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தால், எந்த இடத்திலையும் மனிதன் நிம்மதி என்று சொல்லக்கூடிய ஒன்றை அவன் எதிர்பார்க்கவே முடியாது. எங்கே திரும்பினாலும் சரி, தீ ஜுவாலை தான் அவனை சூழ்ந்து அணைக்கக்கூடியதாக இருக்கும். எந்த பக்கம் திரும்பினாலும் சரி, நெருப்புகளை அவன் தீண்டக்கூடியதாக இருக்கும். எந்த மாதிரியான நெருப்புகள் என்று சொன்னால், மாளிகைகளை போன்ற நெருப்புகள், கட்டடங்களை, மிகப்பெரிய கட்டடங்களை போன்ற நெருப்புகளுக்கு பக்கத்திலே அவன் இருப்பான். அவன் படுக்கக்கூடிய படுக்கை விரிப்புகள் நெருப்பினால் செய்யப்பட்டதாக இருக்கும். அவன் போர்த்தி கொள்ளக்கூடிய போர்வைகள் நெருப்பினால் ஆனவையாக இருக்கும். எந்த ஒரு இடத்திலையுமே அவன் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அடைய முடியாது. கொஞ்சம் கூட நிம்மதி இல்லைன்னு சொல்கிறோமே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கையை நினைத்து நம்ம வருத்தப்படுறோமே நிம்மதி இல்லைன்னு. இது நிம்மதி இல்லாத வாழ்க்கை கிடையாது. நரகத்தினுடைய வாழ்க்கை இருக்கிறது, அது மனிதனுக்கு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை. எந்த பக்கம் அவனால் நிம்மதியாகவே இருக்க முடியாது. மரணத்தை எல்லா பக்கங்களிலிருந்தும் அழைப்பான், மரணம் அவனுக்கு வராது. இறந்து போயிட்டா தேவலாம், இறந்து விட்டால் இது நம்மளுடைய கஷ்டமெல்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு மரணத்தை எல்லா திசைகளிலிருந்தும் அழைப்பான். மரணம் வருமானு பார்த்தா மரணம் அவனுக்கு வராது. தாகத்திற்காக தண்ணியை குடிச்சா பரவாயில்ல அப்படின்னு பார்த்தால் கடுமையான சூடாக்கப்பட்ட குடிநீர் அவனுக்கு வழங்கப்படும். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அந்த தண்ணியை அவன் குடிச்சான்னா அவனுடைய குடல்கள் எல்லாம் அருந்து போகக்கூடிய அளவுக்கு இருக்கும், துண்டு துண்டாக ஆகக்கூடிய அளவிற்கு இருக்கும். அவனுடைய உடம்பிலிருந்து வழியக்கூடிய வேர்வைகளும் சீல்களுமே அவனுக்கு குடிநீராக புகட்டப்படும். இப்போ நரகத்தினுடைய வாழ்க்கை என்பது இறைவனால் இழிவு செய்யப்பட்ட ஒரு வாழ்க்கை, இறைவனுடைய கோபமான ஒரு வாழ்க்கை. அப்போ அந்த யாரை நீ நரகத்திற்கு உள்ளே செலுத்தி விட்டாயோ அவர்கள் இழிவடைந்து விட்டார்கள். அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்பவர்கள் யாரும் இல்லை. இந்த வசனத்தில் அல்லாஹ் அப்படியே உரையாடலை போன்று சொல்லிக்கொண்டே வருகின்றான். அநியாயக்காரர்களாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் இல்லை. அடுத்து இறை நம்பிக்கையாளர்களுடைய தன்மைகளை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இறை நம்பிக்கையாளர்கள் நரகவாசிகளை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நரகத்தினுடைய தன்மைகளில் போய் உள்ளே போயிட்டோம்னா அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இறை நம்பிக்கையாளர்கள் இறைவனிடத்தில் செய்யக்கூடிய சில பிரார்த்தனைகளை சொல்லி காட்டுகின்றனர். அல்லாஹுவை வணங்குவதற்காக அழைத்தவருடைய அழைப்பை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அல்லாஹுவை வணங்குவதற்காக எங்களை நோக்கி அழைத்தாரே இறை தூதர், அந்த இறை தூதருடைய அழைப்பை நாங்கள் செவியேற்றோம். எனவே நாங்கள் இறை நம்பிக்கை கொண்டோம். இறை நம்பிக்கை சொல்லுவார்களா? அல்லாஹுவை வணங்குங்கன்னு சொல்லி இறை தூதர் எங்களை நோக்கி அழைத்தார். இறைவனை வணங்குவதற்காக அதை நாங்கள் செவியேற்றோம். அப்படி செவியேற்றதினால் இறைவா எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. இறை நம்பிக்கையாளர்கள் சொல்வார்கள், இறைவா எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தீமைகளை எங்களை விட்டும் அகற்றுவாயாக, நல்லோர்களோடு எங்களை கைப்பற்றுவாயாக. இறை நம்பிக்கையாளர்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைகளை அல்லாஹ் அந்த இடத்துல பதிவு செய்கிறார். இறை நம்பிக்கையாளர்கள் எப்படி செய்வாங்கன்னு பார்த்தால், இறைவனை வணங்க வேண்டும் என்பதற்காக இறை தூதர் எங்களை நோக்கி அழைத்தார். இன்னைக்கு நாம் இஸ்லாத்திலே இருக்கிறோம் என்று சொன்னால், ஓரிரை கொள்கையிலே இருக்கிறோம் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டதற்காக இங்கே இருக்கிறோம். நமக்கு யார் மூலமாக வேண்டுமானாலும் இந்த சத்திய மார்க்கம் கிடைத்திருக்கலாம். ஆனால் இந்த அழைப்பு பணியை முதலிலே யாரை கொண்டு அல்லாஹ் செய்ய வைத்தார் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு செய்ய வைத்தார். அவர்கள்தான் இந்த மக்களை நேர்வழியின் பக்கம் அழைத்தார்கள். அல்லாஹ்வை நம்புங்கள், மறுமையுடைய வாழ்க்கையை நம்புங்கள், நாளைக்கு மறுமையை நீங்கள் விசாரிக்கப்பட இருக்கிறீர்கள். யாரெல்லாம் இந்த உலகத்தில் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ, அவர்களுக்கு மறுமையில் மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கை இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு பரிசு இருக்கிறது, சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பரிசு இருக்கிறது. அதற்காக நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள், அதற்காக நீங்கள் அமல்களை செய்யுங்கள், அதற்காக நீங்கள் என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லி இறை தூதர் அழைத்த அந்த அழைப்பை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அப்படி ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் இறைவா எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த செய்திகளை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தீமைகளை எங்களை விட்டும் அகற்றுவாயாக, நல்லோர்களோடு எங்களை கைப்பற்றுவாயாக. யாரெல்லாம் இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கிறோமோ அவர்கள் இருக்கக்கூடிய இதே நிலையிலேயே மரணம் வரும் வரைக்கும் இருப்போமா என்று பார்த்தால் யாரும் யாருக்கும் உத்தரவாதம்லாம் தர முடியாது. இறை நம்பிக்கையாளர்களாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ, நேர்வழியிலே யாரெல்லாம் இருக்கிறார்களோ, அந்த நேர்வழியிலேயே இருந்து நேர்வழியிலேயே மரணிப்போம் என்று சொல்லி யாரும் யாருக்கும் உத்தரவாதம்லாம் தர முடியாது. அப்போ அல்லாஹ் இறை நம்பிக்கையாளர்களுக்கு கற்றுத்தருகிறார் ஒரு பிரார்த்தனையை நீங்கள் செய்யுங்க. என்ன மாதிரியான பிரார்த்தனை என்று சொன்னால், நல்லவர்களோடு சேர்ந்து எங்களுடைய உயிரை கைப்பற்றுவாயாக. இறுதி முடிவு இருக்கிறத, அந்த முடியக்கூடிய நேரம் இறைவனுக்கு கட்டுப்பட்டதாக இருக்கும். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணத்தை அடையாதீர்கள். உங்களுடைய மரண நேரம் என்பது இறைவனுக்கு கட்டுப்பட்ட நிலையிலே இருக்க வேண்டும். வாழக்கூடிய நேரத்தில் மனிதன் என்ற அடிப்படையில் பல்வேறு விதமான தவறுகளை செய்யக்கூடிய, பாவங்களை செய்யக்கூடியவர்களாக இருப்போம். அந்த பாவமான நிலையிலேயே நம்மளுடைய மரணம் வந்து விடக்கூடாது. தவறான நிலையிலேயே நம்மளுடைய மரணம் வந்து விடக்கூடாது. அப்படி நம்மளுடைய மரணம் வந்து விட்டது என்று சொன்னால், யார் பாவமான தவறான வழியிலேயே சென்று அதிலிருந்து மீளாமல் பாவமான நிலையிலேயே மரணம் அடைந்து விட்டாரோ, நாளை மறுமையில் அவரை காப்பாற்றுவோர் யாருமே கிடையாது. அப்போ மரணத்தினுடைய நேரம் என்பது இறைவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட வகையாக இருக்கணும், அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் இருக்கும். மரண நேரம் என்பது, இறுதி முடிவு என்பது அல்லாஹ்வுடைய கையில் தான் இருக்குது. நாளைக்கு யார் சொர்க்கவாசி யார் நரகவாசி என்பதை இந்த உலகத்தில் யாருமே தீர்மானிக்க முடியாது. மறுமையில் போய் நிற்கிறப்ப தான் தெரியும். மறுமையில் போய் நிற்கிறப்ப தான் தெரியும், இவரை நாம் சொர்க்கவாசி என்று நினைத்தோமே, நரகவாசியாக இருக்கிறாரே, நரகவாசி என்று பார்த்தோமே, சொர்க்கவாசியாக இருக்கிறாரே என்று சொல்லி ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு இருக்கும். அப்போ அல்லாஹ் இறை நம்பிக்கையாளர்களுக்கு சொல்லி காட்டுகின்றான், இந்த பிரார்த்தனையை நீங்கள் செய்யுங்க. இறைவா, எங்களுடைய பாவங்களை எங்களை விட்டு நீக்குவாயாக, எங்களுடைய தவறுகளை, எங்களுடைய தவறான செயல்களை எங்களை விட்டு அகற்றுவாயாக, நல்லவர்களோடு எங்களை கைப்பற்றுவாயாக. அடுத்து அவர்கள் பிரார்த்தனை செய்வார்களா, எங்கள் இறை தூதர்கள் மூலமாக எதையெல்லாம் நீ வாக்குறுதியாக தந்தாயோ அதை எங்களுக்கு வழங்குவாயாக. இறை தூதர்கள் எதையெல்லாம் வாக்குறுதியாக மக்களுக்கு சொன்னார்கள், அல்லாஹ் சொன்ன செய்தியை மக்களுக்கு சொன்னாங்க. யாரெல்லாம் இந்த உலகத்தில் கட்டுப்பட்டு நடக்கிறாங்களோ, யாரெல்லாம் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, மறுமையை நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கு மறுமையில் உயர்ந்த சொர்க்கம் இருக்கிறது. அந்த சொர்க்கத்தில் உயர்ந்த வாழ்க்கை இருக்கிறது. சதா நீரருவிகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய நிழலில் இருக்கக்கூடிய சுவன சோலைகள் இருக்கிறது.
அங்கே உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான துணைகள் இருக்கிறது. எல்லா பக்கங்களிலும் சொர்க்கவாசிகளுக்கு சலாம் சொல்லக்கூடிய வார்த்தைகளை தவிர வேறு எதுவுமே கேட்க மாட்டாங்க. சொர்க்கத்தில் ஒருத்தர் நுழைஞ்சிட்டாருன்னு சொன்னால் அதை மாதிரியான ஒரு இன்பமான வாழ்க்கை எதுவுமே கிடையாது. எந்த பக்கம் திரும்பினாலும் சரி, அவர் கேட்கக்கூடிய முதல் செய்தி எதுவாக இருக்கும் என்று சொன்னால் சலாம், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், அல்லாஹ்வுடைய அமைதி உண்டாகட்டும். எந்த பக்கம் சொர்க்கவாசி திரும்பினாலும் அவருக்கு கிடைக்கக்கூடியது நிம்மதியாக இருக்கும். அதை அல்லாஹ்வுடைய தூதர் வாக்குறுதியாக தராங்க. அல்லாஹ் கொடுத்த செய்தியை மக்களுக்கு எடுத்து சொல்லி வாக்குறுதியாக தராங்க. இந்த உலகத்தில் நீங்கள் வாழக்கூடிய இந்த நேரத்தில், குறைந்த காலம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் அல்லாஹ்வுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடந்தீர்கள் என்று சொன்னால், உண்மையாளர்களோடு இருந்தீர்கள் என்று சொன்னால், நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தை தருகிறான், சுவனம் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த பரிசை தருகிறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், யார் அல்லாஹுவுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றி நடக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் எந்த அளவுக்கு உயர்ந்த வாழ்க்கையில் வைப்பான்னு பார்த்தால், நாளைக்கு மறுமையில் நல்லடியார்களோடு இருப்பார்கள், உண்மையாளர்களோடு இருப்பார்கள், உயிர் தியாகிகளோடு இருப்பார்கள், இறை தூதர்களோடு இருப்பார்கள். யாரெல்லாம் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறாங்களோ அவங்க எப்பேற்பட்ட நிலையில மறுமையில் இருப்பாங்கன்னு பார்த்தால், இறை தூதர்களோடும் உண்மையாளர்களோடும் உயிர் தியாகிகளோடும் மறுமையில் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பான். அவர்களே மிக சிறந்த நண்பர்கள்ங்கிறாங்க. இந்த உலகத்தில் நண்பர்களை பார்த்து நம்ம சந்தோஷப்படுவோம்ல, நண்பர்கள் விஷயம் மிகப்பெரியது. நாளைக்கு மறுமையில் கிடைக்கக்கூடிய நண்பர்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகத்தில் நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடந்தால், அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் பின்பற்றி நடந்தீங்கன்னு சொன்னால், உங்களை கொண்டு போய் எங்கே அல்லாஹ் வைப்பான்னு பார்த்தால், இறை தூதர்களோடு வைப்பான், உண்மையாளர்களோடு வைப்பான், உயிர் தியாகிகளோடு வைப்பான், நல்லவர்களோடு வைப்பான். யாரெல்லாம் நல்லவர்களாக இருக்கிறார்களோ அவர்களோடு ஒன்று சேர்த்து வைப்பான். இவரே இதுவே மிக சிறந்த நண்பர்கள்ங்கிறாங்க. இந்த நண்பர்கள் இருக்காங்களே, இதுவே மிகச்சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அப்போ அல்லாஹ்வுடைய வசனத்தில் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இறை நம்பிக்கையாளர்கள் சொல்லுவார்களாம், இறைவா நீ எதையெல்லாம் எங்களுக்கு தூதர்களின் வழியாக வாக்குறுதியை தந்தாயோ இந்த வாக்குறுதியை நிறைவேற்று. எதையெல்லாம் இறை தூ இறை நம்பிக்கையாளர்களுக்கு தருவதாக வாக்குறுதி அளித்திருக்கிறாயோ அது எல்லாவற்றையும் எங்களுக்கு நீ தரு தந்துடுவாயாக. வறுமையில் எங்களை இழிவுபடுத்தி விடாதே, மறுமையில் எங்களை இழிவுபடுத்தி விடாதே, நீ வாக்குறுதியை மீறக்கூடியவன் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வார். திருமறை குர்ஆன்ல வரக்கூடிய செய்திகள் இது எல்லாமே திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் பதிவு செய்திருக்கக்கூடிய வசனங்கள் இது எல்லாமே. இந்த வசனத்தை எல்லாம் எடுத்து படித்து பார்த்தோம் என்று சொன்னால் இறை நம்பிக்கையாளர்கள் படிப்பினை பெற வேண்டிய அத்தனை விஷயங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
உங்களுடைய படைப்புகளை பற்றி நீங்கள் சிந்தித்து பாருங்கள். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய படைப்புகளை பற்றி நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அப்படி படைப்புகளை நீங்கள் சிந்திக்க ஆரம்பித்து விட்டீர்கள் என்று சொன்னால் படைத்தவன் ஒருவன் இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய உண்மையை நீங்கள் உணர்வீர்கள். அப்படி அந்த உண்மையை உணர்ந்து விட்டீர்கள் என்று சொன்னால் இந்த படைப்புகள் எல்லாம் வீணாக அல்லாஹ் படைக்கலை, இது எல்லாமே தக்க காரணத்தோடு படைத்திருக்கிறான் என்று சொல்லக்கூடிய அந்த உண்மையை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். அப்படி அந்த உண்மையை நீங்கள் உணர்ந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் மீளக்கூடியவர்களாக இருப்பீர்கள். யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, நரகத்தினுடைய வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்று, சொர்க்கத்தை எங்களுக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு நின்றவாறும் அமர்ந்தவாறும் படுத்த நிலையிலேயும் அல்லாஹுடைய தொடர்புகளோடு நீங்கள் இருப்பீர்கள் என்று சொல்லி திருமுறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இறை நம்பிக்கையாளர்கள் பெற வேண்டிய படிப்பினையாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்பேற்பட்ட பாக்கியம் நிறைந்த இறை நம்பிக்கையாளர்களுடைய கூட்டத்தார்களோடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் சேர்த்து அருள் புரிய வேண்டுமா என்று கேட்டுக்கொண்டவனாக இந்த முதல் அமர்வை முடிச்சுக்கிறேன்.